நேத்து அந்த மைக்ரோசாஃப்ட் தொழில் நுட்பம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. இதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
நேற்று திடீரென்று மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தினுடைய தொழில்நுட்பம், குறிப்பாக அந்த சில சாஃப்ட்வேர் என்பது செயலிழக்கப்பட்டிருக்கு, அவுட்டேஜ்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், செயலிழக்கப்பட்டு இருக்கிறது. அது வந்து ஏதோ ஒரு ஸ்பைவேராக இருக்கலாம், மற்ற வேற ஏதாவது தொழில்நுட்ப கோளாறாக கூட இருக்கலாம். அது இன்னும் அவங்க கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க, இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால வந்து பாதிப்புகள் பார்த்தீங்கன்னா விமான சேவை மட்டுமல்லாமல் பல அலுவலகங்கள், அந்த அந்த சாஃப்ட்வேரை பயன்படுத்தக்கூடிய அலுவலகங்கள் முழுமையாக பாதிக்க பணிகள் பாதிக்கப்பட்டிருக்கு. சில நிறுவனங்களுடைய பணிகளும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பங்கு பங்கு சந்தை உள்பட சில ஏரியாக்கள்ல பாதிக்கப்பட்டிருக்கிறதாக நாம கருதுகிறோம். குறி பாதிப்பு என்பது பங்கு சந்தையில், அதே போன்று விமான தளங்கள் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த டிஸ்பிளே என்பது அந்த அந்த சாஃப்ட்வேர் பயன்படுத்தக்கூடிய அனைத்து இடங்களிலுமே இந்த பிரச்சனை என்பது ஏற்பட்டிருக்கு. உடனடியாக மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தினர், அதே போன்று மற்ற நிறுவனங்கள் எல்லாம் சேர்ந்து, தொழில்நுட்ப நிறுவனங்கள்லாம் சேர்ந்து, மென்பொருள் நிறுவனங்கள்லாம் சேர்ந்து அந்த மென்பொருள் எங்க என்ன பிரச்சனை, கிரவுட் ஃபைண்ட் என்று சொல்லக்கூடிய இன்னொரு சாஃப்ட்வேரை பயன்படுத்தி அதை ஓரளவுக்கு சீர் செய்து கொண்டு வருவதாக நாம் அறிகிறோம். இதுல நம்முடைய இந்தியாவில் பார்க்கிற பொழுது குறிப்பாக பங்கு சந்தை, அதே போன்று விமான நிலையங்கள், ஸ்பைஸ்ஜெட், இது இந்த இண்டிகோ மட்டுமே ஏறத்தாழ ஒரு இருநூத்தி தொண்ணூத்தி எட்டு விமானங்களை ரத்து செய்துள்ளது. அதில் சிறிய கோளாறு என்பது அந்த டிஸ்பிளே ரிஜிஸ்டர்ல, அது மாதிரி எப்படி அந்த இன்வே அவுட்வேல என்னென்ன அரைவல் டிபார்ச்சர்ல ப்ராப்ளம்ஸ் இருக்குன்ற அந்த சாஃப்ட்வேர் பயன்படுத்துறது அந்த இடங்கள்லாம் பிரச்சனை இருந்திருக்கிறதாக அறிகிறோம். இது இது வரக்கூடியது தான். இது வந்து பெரிய தொழில்நுட்பம் இருக்கக்கூடிய, குறிப்பாக சாஃப்ட்வேர்ல பணி செய்ய இருக்கக்கூடிய அந்த பயன்படுத்தக்கூடியவர்களுக்கு வரக்கூடிய நம்ம சின்ன சின்ன விஷயங்கள், நம்முடைய வீடுகள் பயன்படுத்துகிறோம், சின்ன அலுவலகங்கள் பயன்படுத்துகிற பொழுது கூட இந்த சாஃப்ட்வேர் பிரச்சனை என்பது வரும், ஸ்பைவேர் என்பது வரும். அப்புறம் சமீபத்தோட ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக கூட மால்வேர்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு ஒரு சாஃப்ட்வேரை பயன்படுத்தி, வைரஸை பயன்படுத்தி சில கோளாறுகள் செய்யப்பட்டது. இது நடக்கக்கூடிய விஷயம். ஆனால் இந்தியாவில் பெரிய அளவுக்கு விமான தளங்கள் தவிர மற்ற பெரிய அளவுக்கு பாதிப்பு இல்லை. என் வர்த்தகத்தை பொறுத்த மட்டும் ஸ்டேட் பேங்க்ல இந்தியாவிலே பெரிய நிறுவனம், வங்கி வங்கி வர்த்தக நிறுவனம் என்பது ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா. குறிப்பாக வாடிக்கையாளர்கள் நிறைய இருக்கக்கூடிய பேங்க் வங்கி. அந்த அந்த வங்கியிலுமே எந்தவித பிரச்சனையும் இல்லை என்பதுதான் அவங்க அவங்களுடைய தலைவர் சொல்லக்கூடிய சொல்லக்கூடிய விஷயம். அதனால வந்து வர்த்தகத்தை பொறுத்த மட்டும் இந்தியாவில் பெரிய அளவுக்கு பாதிப்பு இல்லை. இருந்தா அந்த பங்கு சந்தையும் இப்போ மீண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இது நடக்கக்கூடிய விஷயம் தான். ஆனால் மைக்ரோசாஃப்ட் போன்ற பெரிய நிறுவனங்கள் இதில் ஏற்படுகிறது என்பது ஒரு கவலைக்குரிய விஷயமாக நான் பார்க்கிறேன்.